கந்தப்பா கருணை செய்யப்பா கவிஞானப்பா செந்தில்வாடி வேலை நீயப்பா.
கந்தப்பா கருணை செய்யப்பா கதிர்வேலனப்பா.
செந்தில்வாடி வேலனப்பா சேவை செய்யும் பாலனப்பா.
செந்தில் வடி வேலனப்பா சேவல் பாலனப்பா.
செந்தில்வாடி வேலனப்பா சேவை செய்யும் பாலனப்பா. ஐயனே ஓ முருகா ஓ மருகா ஐயனே ஓ முருகா. ஆயிரங்கள் மண்டபமா அணியாத கோபுரமா.
ஆயிரங்கள் மண்டபமா அண்டாத கோபுரமா.
ஆயிரங்கள் மண்டபமா அணியாத கோபுரமா. ஐயனே ஓ முருகா ஓ மருகா ஐயனே ஓ முருகா. ஹரியனே ஹரே சாமி ஹரே பச்சை குத்தலையோ பச்சே குறி கேட்கலையோ குறி சாமி ஹரே சாமி. நான் எப்படிப்பட்டவள்? நான் எதற்காக இப்படி மாயமாக குருத்தி வெளுத்து எடுத்து கொண்டிருக்கிறேன் சுவாமி? ஆயிரத்தில் ஜோதியாக உதித்த ஆறு மகனுக்கு மனைவியாக வைக்கப்பட்டு, இளைய மனைவியாக வைக்கப்பட்டு வள்ளியோட பேரிலே சீர சிறப்போடு வாழ்ந்து வந்தேன். ஆமாம், என் நாதன் உரைத்த பிரகாரமே இப்பொழுது மாய குரத்தியாக ஓடி வந்திருக்கின்றேன். காரணம் என்ன? ஆதிலே தோன்றிய ஆதிபரா சக்தியாகப்பட்டவள் வரத்தை கொடுக்கும் பொழுது உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய கந்தன் காருடன் சொல்லக்கூடிய அரக்கரிடம் சிறை வைத்து வைத்திருக்கிறார்கள். அதனால் என் மாமியாரை காப்பாற்ற வேண்டும் என்று முக்காலத்தை அறிந்து புரிந்து குறி சொல்ல வேண்டும் என்று என் நாதன் உரைத்தார். நாதன் உரைத்த பிரகாரம் இப்பொழுது ஓடி வந்திருக்கின்றேன் குருத்தியாக. இப்பொழுது நான் எங்கே செல்ல வேண்டும்? உதயகிரி அஸ்தகிரி கோட்டைக்கு செல்ல வேண்டும். கந்தன் கார்குடனை பார்க்க வேண்டும் அல்லவா? ஹரே சாமி, ஹரே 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 சாமி,
அடி கூப்பிடுற மேலே பாத்துக்கிறா, கீழே கொஞ்சம் பாத்தியா?
ஹரே சாமி, ஹரே சாமி.
என்ன
யார் சாமி நீ? ஆறு சாமி.
ஆறு சாமி இல்லடி, ஓடு சாமி. யார் திரும்படா? யார் தெரியுமா?
அரே சாமி, ஒரு பேச்சு அரை பேச்சு சாமி. அதான் சாமி.
நான் யார் தெரியுமா?
ஆ சாமி.
இந்த ஊர் நாட்டாரியா? என்ன நாட்டுறூர் இல்ல, அப்படியே பிடிக்கிறவரு.
இந்த ஊரு நாட்டு சாமி. அரே சாமி, கொம்புட்டு சாமி.
கொம்புடாதம்மா, பெரிய கோலாத்தாந்து விடு.
ஆ சாமி, ஆ சாமி, அரே சாமி,
கும்பரம் சாமி. ஆமா, அது போன போட்டா பாக்க குறை பொண்ணு மாதிரி இருக்கிறா.
ஆ சாமி, அரே சாமி.
என்ன வந்துக்கிறா, என்ன வேலை தெரியும் உனக்குறா?
நான் யாரு தெரியல சாமி.
யாரியா?
அரே சாமி, நான் தான் மொளகொத்தி சாமி.
ஓ, நீ தான் மொளை குறத்தியா?
அரே சாமி, மொளகொத்தி சாமி.
பார்த்தா தெரியுதா? மலை மலை குறத்தி தெரியா?
ஆ சாமி, அரே சாமி, ஒரு பேச்சு அரை பேச்சு சாமி.
என்ன பாறை பாச்சியா? நான் பாத்துக்கிறேன் விடு.
உண்மைதான் சாமி. உங்கள் பாசம் எம்பிள் வாயில புலா சாமி, எம்பிள் பாசம் உங்கள் வாயில புலா சாமி.
எம்புல் பாச உம்புல் வாத்தியில போடாது, உம்புல் பாச எம்புல் வாத்தியில போவாதா?
அடா உன்னை வாந்தி பதி வாரா. அவ ஆரம்பத்திலே சொன்னான், நானும் குறத்தி, குறை பேச்சு அரை பேச்சு, நான் தொத்தான் பேசுவேன்னு.
என்ன? ஆ ஓஹோ,
அவ தான் சொல்றேன்னா அப்படியே பேசுறேன், உன் வாய் அறக்கா.
அடியே காதுல உயிலடா.
அவ பேசுற பாஷை உன் வாயில நொடியாதான், நீ பேசுற பாஷை அவ வாயில நொய்யாதான்.
ஆ ஓ அப்படியா?
அரே சாமி,
அப்படிதான்.
சரி சரி.
தமிழ் பாசம் நல்லா சப்புது.
ஆ அந்த வேலை தான் உனக்கு.
அரே ஆ சாமி,
யார் தெரியுமாவா?
ஆ சாமி.
சொம்மா பையன், இந்த ஊர் கோயில் தர்மகத்தா.
ஓ புள்ளார்.
எனக்கு என்ன வேலை?
சொம்மா பையன் சொல்லிச்ச அடிக்கடி சாப்பிட்றானு. அதான்
இதுதான் வந்தாச்சுன்னு தூக்கின்னு பேட்டி வரேன் நானுங்க.
யாருக்கு தெரியும்?
அரே சாமி, ஓ புள்ளார் கொட்டு சாமி.
என்னவா? ஆமா, அவர் தான்.
ஆ நக்கு சாமி,
அது பேர் முடியாது.
ஆ போ, நக்கிட்டு போ.
ஆகட்டு சாமி. அரே சாமி, வா நக்கு சாமி.
நல்லா இருமா, நல்லா இருமா.
போ கூப்பிடல, அந்த மாதிரி போ.
அரே சாமி,
தோட்டப்பக்கட்ட பிஞ்சுக்கும்.
என்னடா அவதான் நக்கு சாமி.
வணக்கம் சாமின்றா.
அரே சாமி, ஒரு பேச்சு அரை பேச்சு சாமி.
என்ன சரி போன போட்டா குழப்பணுன்றா?
அதான் சாமி. ஆமா சாமி.
என்ன வேலை தெரியா? என்ன செய்வ ஆ பச்சை குத்துவ குறி சொல்லுவ.
அரே சாமி, நல்லா பச்சுக்குது சாமி, நல்லா குறி சொல்லு சாமி. ஆ சாமி,
அது போன போட்டா பச்சை குத்து விடுறியா?
என் சின்ன புள்ள ஒருத்தங்கிறான், அவனுக்கு பச்சை குத்துறியா?
ஐயோ அரே சாமி, உங்கள் பார்த்தா கட்டுவாரில் பெருசுங்க சாமி, உனக்கு சின்ன புள்ளாங்க சாமி.
என்ன அல்வா? ஆ ஆ ஆ அடி யார் ஏவ? என்ன சொன்ன?
அரே சாமி, உன்னை பார்த்தா கட்டுவாரில் பெருசுங்க சாமி, உனக்கு சின்ன புள்ளைங்க சாமி.
ஆ ஆ ஏண்டியா ஒரு கல்யாணமா ரெண்டு கல்யாணமா நாலு கல்யாணம் ஆகுதே, எனக்கு குழந்தை இருக்காதே?
நாலு கல்யாணமா?
அடி செருப்பால
அரே சாமி,
அடிச்சிருந்தா உன்ன.
4 கல்யாணமா?
ஆமா.
அவன் அவன் 5-6 டிகிரி படிச்சுட்டு பொண்ணு தேடிங்கிறான், ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டுது.
ஆ இதெல்லாம் ஒரு குடுப்பனை ஒன்றா கருவாப்பயிலு.
உனக்கு மட்டும் எப்படி அதெல்லாம்?
என்ன முறைக்கிறா? எனக்கு அமையுது, உனக்கு அமையல. அவ்வளோ வெரி சிம்பிள்.
அரே சாமி, அவர் கல்யாணம் சாமி.
சரியா? ஆஹா ஓ பொண்ணுக்குதா பையா?
அரே சாமி, எங்க இதுல பொண்ணுங்க சாமி, அவர் கல்யாணம் பண்ணிக்கிற கேளு சாமி.
கேட்டியா இல்லையா? அவங்க ஜாதியில பொண்ணுக்குதான், கல்யாணம் பண்ணிக்க போடா.
அவங்களாண்ட நான் கட்டிக்கா, ஏன் நீ தான் ஒன்று கட்டிக்கா?
ஆ ஆ நான் தான் நாலு கட்டிருந்தடா. முன்ன போனா ஒண்ணு இங்க வருது, இங்க போனா இங்க வருது, தொந்தரவு தாங்க முடியலடா. சரியா?
ஆ சாமி, உன் பிள்ளைங்க சாமி.
அது போனா போட்டா என் புள்ளைய கூப்பிடுறான், பச்சை குத்துறியா?
ஆக ஆகல சாமி.
டேய் சின்ன பையா, பாத்தியா இல்லையா? ஐயோ ஐயோ ஐயோ, என் அறிவு குஞ்சுடா நீ.
ஏய் நைனா, ஏய் நைனா, இது ஏன் குஞ்சுடா?
என்னடா? ஆ அது ஒண்ணும் இல்லை பையா, நம்ம நாடு தேடி போற பொண்ணு வந்துக்கிறாடா.
என்ன கூட்டா? ஆ எதுக்கா?
அவன் நல்லா குறி சொல்லுவாளாம், நல்லா பச்சை குத்துவாளாம்.
ஆ என்னென்ன பத்து தொயில?
என்னென்ன பச்சை குத்துவ?
அரே சாமி, அது யாரு சாமி?
ஆ என் புள்ள.
ஓ, உன் புள்ளாண்டா.
ஆ வாவ் பாக்குற.
அரே சாமி, நானும் வந்திருந்து பாக்குது சாமி. உன் புள்ளாண்டா அதை கையை வச்சு சப்பினே இருக்குது சாமி.
ஏய் இதுல பாய்ச்சி வருது.
ம்
நான் குச்ச மீதி எங்க அப்பா குடிப்பாரு.
ஆ
இந்த நீ கொஞ்சம் சப்பரியா?
அரே சாமி, யாரு தப்பு சொல்ற?
வாவ் சரி வாணா. ஏய் நீ என்ன பச்சை குத்து சொல்லு சொல்லு.
அரே சாமி, என்கிட்ட என்னென்ன வச்சுக்குது?
என்ன கிரியா
அரே சாமி, பாம்பு பச்சை, புறா பச்சை, தேலு பச்சை, நண்டு பச்சை, எல்லா பச்சை குத்து சாமி.
கேட்டியா? பாம்பு பச்சை, புலாம் பச்சை, தேரு பச்சை, ஏறுங்கண்ட ஏறுங்கண்ட எல்லாம் இருக்குதான்.
ஆ நைனா, எங்க அந்த புலாம்பத்தை குத்து சொல்றா.
ஆடா விருந்தளிக்கு பிறந்த
நம்மள தாய் திரும்பிண்டா. இது எடுக்க பிறந்தது, இதை பார்த்து விருந்தாளிக்கு பிறந்ததுன்றா.
நீ உனக்கு பிறந்ததுன்னு சொல்றத பார்த்தா அது பேசுற பேச்சு அதுதான் கண்டுபிடிச்சிக்கலாம்.
அந்த அப்படி மாதிரி ஜெராக்ஸ்ரா அவன்.
ஜெராக்ஸ் தேலு பச்சை பூரான் பச்சைன்றா உன் வாயில வசமே தேய்க்கா.
ஆ
படி புலாம்பச்சை.
ஆ என்ன
ஐ பூரான் பச்சைடா பூரான்.
சரி சரியா பையா, என்ன பச்சை உனக்கு?
நைனா எனக்கு அந்த பச்சை குத்து சொல்ல.
அதுக்கா
முதல்ல இப்ப நம்ம அவளை டிச்சும் பண்ணணும்.
அரே சாமி, பச்சை குத்துமா சாமி?
நிச்சயமா ஆண்டியா?
அரே சாமி, நான் பச்சை குத்துனா சாமி மழப்பாலு வேணும் சாமி.
ஆ ஆ மலைப்பாலா பையா வாங்கிட்டுக்குதியா?
ஆ சாமி.
என்கிட்ட இல்லையா?
என்கிட்ட இல்ல, நீ வீட்டுக்கு போ, வாடா போ.
அரே சாமி, வா சாமி, இங்க சும்மா சும்மா கோச்சிக்குது சாமி.
ஆ என்னடா? என்ன ஓ இருக்குறா?
அரே சாமி, வீட்டுல உங்க அக்கா இருக்கிறாள சாமி, அவகிட்ட கேளு சாமி கொடுப்பா.
அவகிட்ட கேட்டாங்க மாமாங்க தொடப்பட்டு அடிப்பானே.
அரே சாமி, மழைப்பாலே இல்ல, மழைப்பாலே கிடையாது.
ஓ இல்ல. ஆஹா ஆ வச்சுக்கிறியா?
அரே சாமி, மழைப்பால வச்சுக்குது சாமி.
எனக்கு தெரியும் நீ வச்சிருப்பன்னு.
அரே சாமி, மழைப்பால வச்சுக்குது சாமி.
ஏய் நீ
நீ வச்சிருப்பன்னு தெரியும்.
கூலி கூட்டி கொடுக்குது சாமி.
யாரை பச்சை குத்து?
கூலி தானா?
ஆ சாமி, சேர்த்து கொடுக்குது.
கூட்டி கொடுக்குறமா? கூலி நான் கூட்டி தரேன். அது போனா போட்டா என் பையன் காட்டு மாதிரியே நீ யாரு பச்சை குத்துட்டு சொல்லு.
ஆகட்டும் சாமி. சொல்லு சாமி.
ஆ
அரே குந்திகள் சாமி. அரே சாமி, நான் அங்கே குத்தனை கேட்டு
அப்படியா?
அக்கிய குத்தின கேட்டுக்கோ, நாயகிய குத்தின கேட்டுக்கோ.
நான் அங்கே குத்துன கேட்டுக்கோ, எங்கே குத்துன கேட்டுக்கோ, பாண்டிச்சேரி அண்ணாண்ட பார்த்து குத்துன கேட்டுக்கோ,
அந்த பாண்டிச்சேரி கண்ணாண்ட பார்த்து குத்தின கேட்டுக்கோ.
இந்த பாண்டிச்சேரி அண்ணாண்ட பார்த்து குத்துன கேட்டுக்கோ, திருவண்ணாமலை அண்ணாண்ட திருப்பி குத்துன கேட்டுக்கோ,
அந்த திருவண்ணாமலை கண்ணாண்ட திருப்பி குத்தின கேட்டுக்கோ.
இந்த திருவண்ணாமலை அண்ணாண்ட திருப்பி குத்துன கேட்டுக்கோ. அரே சாமி, அரே சாமி, பாடி சொரிகிறது சாமி,
வாவ். பாண்டிச்சோரி பாண்டிச்சோரி சொரி
பாண்டிச்சோரியா? போய் பாப்பா பாண்டிச்சேரி
ஆண்டிச்சேரி
பாடுதெல்லாம் குத்துரு சாமி.
வேற மேல.
அரே சாமி,
பார்த்தே தெரியுது.
ஓ
அது மட்டும் கிடையாது சாமி, திருவண்ணாமலைக்குதே சாமி.
ஆ ஆ நைனா அவ்வளவு பெருசா இருக்குதா
அரே சாமி, உங்க மேலே பஸ் போதே சாமி.
அட யாரா திருவண்ணாமலை போற பஸ் செஞ்சி வழியா போலாம்.
என்ன? ஆ அப்படியா?
போடா.
ஆ சாமி, அந்த திருவண்ணாமலை அடி வாரத்துல அம்மா பச்சை குத்துறேன்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லாருமே ராசியானவன்னு சொல்லிட்டு வந்து குத்துவாங்க சாமி.
மேல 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 மேல. ஏய் மே மேல மேல சொல்றீ.
சுவாமி, நான் அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு,
ஏய்
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு புதுசா குத்தின கேட்டுக்கோ.
அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு புதுசா குத்துற கேட்டுக்கோ, அந்த நடிகர் திலக சிவாஜிக்கு நல்லா குத்துன கேட்டுக்கோ.
அந்த நடிகர் திலகம் சிவாஜிக்கு நான் தான் குத்தின கேட்டுக்கோ. ஆக்கிய குத்திர கேட்டுக்கோ, நான் இங்கே குத்தின கேட்டுக்கோ.
அரே சாமி, எம்ஜிஆர் ஆகிற சாமி,
வாவ். நைனா எம்ஜி எப்ப ஓடினாரியா?
என்னடா எம்ஜிஆரா?
எம்ஜிஆரா?
எம்ஜிஆருக்கு நான் குத்திச்சு சாமி.
மேல
அரே சாமி, சிவாஜிக்கு நான் தான் குத்திச்சு சாமி.
மேல.
நான் குத்துறங்க எல்லாம் மேலே இருக்கிறாங்க சாமி.
மேல போட்டாங்களா?
நைனா என்ன பயமுத்துறா?
ஏய் மென்மேலும் வந்துட்டுன்றாங்க.
அப்படியா?
டேய்
ஆ சாமி, அரே சாமி, அது வட்டாரத்து தருமதுரைக்கு நான் தான் குத்துறேன்.
மேல. ஓ
அந்த பட்டாளத்தி தர்மதுரைக்கு நான் தான் குத்தின கேட்டுக்கோ.
அந்த வட்டாரத்து தருமதுரைக்கு நான் தான் குத்துறேன் கேட்டுக்கோ,
அந்த பட்டாளத்தி தர்மதுரைக்கு நான் தான் குத்தின கேட்டுக்கோ.
அங்கே குத்துறேன் கேட்டுக்கோ, இங்கே குத்துறேன் கேட்டுக்கோ.
வேணாண்டாரா?
நான் இங்கே குதிரை கேட்டுக்கோ, நான் இங்கே குதிரை கேட்டுக்கோ.
சாமி, பட்டாளத்துல தான் சாமி, அதை துப்பாக்கி எடுத்து சுட்டு அங்க எல்லாருக்கும் நான் தான் குத்துறேன் சாமி.
நைனா இந்த துப்பாக்கி வச்சுருவா பேருனா?
ராணுவண்டா பையா.
நானுவம் நானுவம் நானும் தேவடியா பையா.
ஏய் ராணுவா ராணுவண்டா. ஏய் அப்பங்காண்ட பேச கூடாதா?
ஏ போடா வாங்கலா ஓய்.
உக்கால போய் அப்பங்காண்டா.
ஏய் படா படா.
சரி ஏதோ ஒண்ணு நானும் விட்றான்.
ஆ ஏய் குந்து.
அரே சாமி, பச்சை குத்தி பாரு, அங்கே குத்து சாமி.
ஓ ஆ ஓ நீ குந்து.
ஏன்னா குத்த சொல்லு சாமி, நீ
ஆ
ஓ நீ குந்து.
குத்து சாமி.
ஓ நீ குந்து.
அரே வா சாமி. அரே சாமி, அரே சாமி, என்ன சாமி உன் வந்து ஏறுது சாமி. அப்படியே
ஐயோ குழந்தை பாலுக்கு சத்தம் இப்படிதான் இருப்பாம்மா.
பாலுக்கு செத்து போய்க்குதா?
நீ வேற முளை பாலுக்குது நீயா லபுன்னு வந்துட்டு இருப்பா. வேற ஒண்ணும் இல்லை, வேற ஒண்ணும் இல்லம்மா.
தோட போட்ட முடிஞ்சு விடு சாமி. அரே சாமி, அங்க குத்து சாமி.
ஏய் பச்சை குத்தும் போது எனக்கு ஓ ஓ ஓ வாடியா.
அரே சாமி,
ஓ
என்னம்மா?
பச்சை குத்தும் போது நோசினா சாமி, அதோ தெதே பச்சை மத்த பாரு
ஆ ஆ
தோ
சாமி.
தா தா தாக்குது
அந்த பச்சை மரத்தை பார்த்து குத்தி பழிச்சுன்னு வச்சுக்க சாமி.
ஜெத்தியா பச்சை மரம். ஆ
பல்பிஸ்னா ஐயா
அந்த பால் மரத்தை பாரு சாமி.
பால் மண்ணா என்னடியா?
தெரியுதா கேட்டியா?
ஆ ஆ ஆ ஆ
பச்சை மரத்தை பார்த்து பழிச்சிச்சுன்னா அந்த பச்சை மரத்தை பாரு, அப்படி போயிட்டு வலிச்சிடலாம்.
ஆ
இந்த பால் மரத்தை பாருன்னா
அரே சாமி, உன் கையில வந்துடும் சாமி.
ஆனா கண்டிப்பா சொல்றேன், நான் போன வருஷம் கட்டுப்படுறது இப்படி பாபா மாதிரி அந்த கை உடச்சுக்கானா.
பாபா ஸ்ரீ போனா போட்ட போடா ஐயா,
பச்சை மரத்தை பாரு, இல்ல பால் வரக்கூடிய மரத்தை பாடுறானா எந்த மரம் பால் மரம்?
பால் வராதுங்க.
ஹாய்,
சரி விடு பையா. பையா பால் மரம் பச்சை மரம், பச்சை மரம் பால் மரம் என்ன
மானகட்ட புள்ள மானகட்ட பாப்ப சாமி.
பரவாயில்ல விட்ரி.
அரே சாமி, பச்சை குத்து பாரு சாமி, கை காட்டு சாமி.
என்னடா என்னடா?
நைனா யாரோ அதுல பைப் எடுத்து சொல்லுமே சொல்லுடா.
அட யாரோ கம்யூனிட்டிய பச்சை குத்தும் போது கைய உள்ள விட்டாதான் ஆட்டாம குத்துவா.
அரே சாமி, கையை ஓடிச்சிரும் சாமி.
டேயா
அப்பா சொல்ற மாதிரி உள்ள விட்டு கிரிப்பா புடிச்சிக்கப்பா.
ஆ
பையா கைய உள்ள விட்டு புடி, உள்ள
அரே சாமி,
வா வார்த்தை வராது.
உள்ள உள்ள உள்ள.
அரே சாமி, எங்க எங்க அந்த காலை வைக்குது? கீழே சாமி.
ஓய் வார்த்தை வராது.
குழந்தைக்கு வாட்ட வராதாம்மா.
ஆ இந்தா இந்தா.
அரே சாமி, அரே சாமி, பாரு சாமி பாரு, இவ பழைய கூரத்தி
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூரத்தி.
பாரு சாமி பாரு, இவ பழைய கூரத்தி பஞ்சத்துக்கு வந்த இந்த கூரத்தி. கேளு சாமி கேளு, இவ புதிய கூரத்தி, முருகனுக்கு வாக்கப்பட்ட அழகு சக்கலத்தி.
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி, பஞ்சத்துக்கு வந்தவதா இந்த கூரத்தி.
வேலனுக்கு ரெண்டு, என் வீட்டுலயும் ரெண்டு.
ஏழுக்கு ரெண்டு, வீட்டிலையோ ரெண்டு.
வேலனுக்கு ரெண்டு, என் வீட்டிலையும் ரெண்டு. ஐய கோட்டை கணக்கு அருவாவடி வேலு, என்னை ஆற்றி வைக்கும் வெற்றி வேலு. அருவாவடி.
நான் யாருயா? பாப்பா இந்த ஊர் நாட்டாரு.
போயும் போயும் கேவலம் ஒரு பொண்ணு மேல ஊரியா நாலு பேர் அப்போ தப்பா பேச மாட்டாங்க ராஜா.
சரிடா சரி சரி, அவ சூத்த பாரா.
ஆ ஏய் அவ சுத்தி என்ன பாக்குற?
அரே சாமி என்ன சொல்லு சாமி?
ஆ என்ன
அரே சாமி சோறு கேவலம் கேவலம் ஒரு பொண்ணு சொல்லு சாமி.
ஆ ஓ
அரே சாமி உன் மானகாட்டம் முடிஞ்சது என் சடா வாக்கு சாமி.
வேணா வேணா நல்லா
குண்டிலே மாரியாத்தா குதிரை வைக்கு சாமி.
ஏய்
எத்துமே ஒண்ணு வச்சு பாப்பாங்க பழத்துல.
என்ன அது நல்லா இருக்கிற பாரியா?
பையா அடா போடா, அருமையா குத்திக்கிறா.
ஓ ஓ ஆ ஆ அச்சா ஆ
சரி நீ உள்ள போ, நான் அவளை காய்ச்சி குத்தி வர்றேன். நான் சொன்னதை செஞ்சு வைனா. ஏம்மா வரமாட்டா, உனக்கு பச்சை தான் குத்து காசு தருவானா?
அரே சாமி காசு கொடு சாமி, மலைக்கு போவோம்.
நீ எனக்கு பச்சை குத்து, நான் உனக்கு காசு தரேன்.
அரே சாமி பச்சை குதிரை சாமி, புளி கொடுக்குது சேர்த்து கொடுக்குது சாமி,
என்ன? ஆ ஐயோ கூட்டி கொடுக்குறேன் கூலிய சேர்த்துறமா. உள்ள உள்ள காய்ச்சி உள்ளுக்குது, ஐயோ உள்ளுக்குது.
வச்சுக்குது சாமி, காசு வச்சுக்குது கொடுக்குது.
ஆ அது ஒண்ணும் இல்ல, எனக்கு சாதா பச்சை இல்ல, அந்த லேடிஸ் பச்சை குத்து.
லேடிஸ் பச்சை யாரு பேர் சாமி?
ஆ அந்த பிரியங்கா சப்பரா இல்ல?
யாரா எங்க போய் பண்றாடா மூதேவியா?
ஏய் இன்ஜினியரிங் பிரியங்கா சப்பராய்.
ஏய் 4 பொண்டாட்டி ஓட்டை கட்டி வச்சுங்கிற, மறுபடியும் பச்சை கூட பொம்னாட்டி பச்சை குத்தனா.
ஆமாண்டா, அந்த பிரியங்கா சப்பரா இல்ல,
ஏய் பிரியங்கா சோப்ராய்,
அரே சாமி,
சோபராய் அவளை குத்துனா சரியா?
நைனா எனக்கு காய்ச்சி வேணும்.
நாங்க காச்சா எதுக்குடா பையா?
ஆ எனக்கு பச்சை இருக்குது.
பச்சை இருக்குதா?
நான் கடைக்கு போய் சப்பர முட்டை வாங்க போறேன்.
உள்ள போ, பேக்கில் காய்ச்சி வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
2 முட்டாய் வாங்கிக்கோ, ஒண்ணு நீ சாப்பிடு, ஒண்ணு தான் பொட்டிக்காரன் கொடு, அவன் சப்பி கிடப்பான். ஓ ஏய் முட்டாய்டா முட்டாய்.
அதுக்கு தான் வந்துக்கிறேன் நானுங்க.
என்ன?
அரே சாமி பச்சை குத்துது உன் குந்து சாமி.
ஆ என்ன அப்படி உட்கார்றா?
அரே சாமி,
அப்படி கிடையாது, நல்லா இப்படி உட்காரு.
அரே சாமி நீ பச்சை குத்து போதா இல்ல என்ன எதனா பண்ண போதா சாமி?
என்ன? ஓ பச்சை குத்துறது வாட்டமா இருக்கு இப்பதான்.
அரே சாமி மானங்காட்ட நாட்டா இருக்கிற சாமி நீ.
என்ன? சரி
அரே
ஆமா, இப்ப இந்த ஆயிரம் மங்கலத்துல ஏரி மீன் பிடிச்சிட்டு ஏலம் விட்டுட்டு நல்லா கொல்ல விட்டாங்க.
என்னம்மா? ஆ ஆ அதுக்கா சரி குடியா.
அட்லாங்களுக்கு ஓட்டு பிடிக்கிறாரு இப்பதான் மீனை. காலுக்கு ஏன்னா குறை குறை நை முட போதுனால பிகுவா பிடிச்சிக்கோ.
ஏய் இந்த வாட்டமா இருக்குடா.
ஆ ஏய்
என்னடா உன் புத்தியில? உட்றா உட்றா உட்றா.
அரே சாமி உன் எண்ணத்துக்கு ஏத்த மாதிரி தான் சாமி உன் வாயிலா வெந்து போய்க்குது சாமி.
ஆ நம்ம என்னத்துல எங்க ஆள் கட்டிச்சுமா வாயில நேத்தம்மா.
அரே சாமி வாயில.
கதையை ஓட்டாதீங்கடா சொல்றாரு கேட்டுச்சா?
ஆ
அரே சாமி,
வாடா கதைக்கு.
ஆ
அரே சாமி ஓடுது பா நல்ல பாடம் ஓட்டு அவ சின்ன பொண்ணு புட்டி மேல காச போடு நீ, இந்த புட்டி மேல காச போடு நீ.
என்ன பண்ண?
என்னடா உனக்கு சும்மா சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கிற வந்து?
ஏய் நீனா அது எதுக்கு வந்துடுறான்னு கேள்றா.
ஆ ஏய் ஐயா போய் சொல்லுவியா?
அரே சாமி நல்லா துணி சொல்லு சாமி. ஆ சாமி காசு கொடு சாமி, நேராக சாமி, மலைக்கு போன சாமி.
காசன இரு இரு இரு, அவசரப்படாத. எங்க நாட்டுக்கு வந்தா எங்க ஐயா கண்டன் கால் கொடுங்கிறாரு. அவர் கரத்தை பார்த்து குறி சொன்னா பணம் கட்டு கட்டுறது ஒரு.
ஓ பணம் கொடுக்குது சாமி, ஆயிட்டா சாமி, ஆகட்டும் சாமி.
ஆ வா போலாம் வா, நீ வா.
அரே சாமி இப்போது அரக்கர் வாழக்கூடிய இடத்திற்கு செல்ல போகின்றேன். எனக்கு துணையாக என் மாமியாரும் என் கணவரும் துணையாக இருக்க வேண்டும். முருகாண்டவா.
மலர்ந்து துணங்குதடி தன்னாளி.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குறிஞ்சியிலே பூ மலர்ந்து துளுங்குதடி தன்னாளி. குறுகுறுத்த மட்டிரண்டி பறக்குதடி உன்னாலே.
தந்தான தானா தினத்தந்தினா தந்தான தானா தினத்தனினா.
ஐயா அட போங்க பாலா.
தம்பி போன என்ன ஆச்சு?
நம்ம யாரை தேடிக்கிறோம்?
ஏய், அந்த முருக பெருமான் கோமாண்டிய.
முருகன் தேடிக்கிறோம். அதுக்கான வழி என்கிட்ட இருக்குது.
என்னடா?
நம்ம நாடு தேடி ஒரு குழப்பம் வந்துக்கிறா.
ஓஹோ,
அவர்கிட்ட குறி கேட்டா அந்த முருகன் சொல்லுவல்ல.
சரி, அழைத்து வா.
ஏய் குறப்பண்ணு, குறப்பண்ணா.
ஐயே சாமி, வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே. வெள்ளிமலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி வள்ளி மலையிலே. தங்ககாலம் முழங்குதடி வள்ளி மலையிலே. தேன் இருக்குது, திணை இருக்குது, வேடுவர் குல நிலத்திலே. பால் இருக்குது, பழம் இருக்குது, இன்பம் இன்பம் குறிஞ்சியிலே.
பூ மலர்ந்து குலுங்குதடி தன்னால. குறுகுறுத்த வண்டிரண்டு பறக்குதடி உன்னால. தந்தான தானா தினத்தந்தினா தந்தான தானா.
அரே சாமி, காலத்தை அறிஞ்சு குறி சொல்லணும் சாமி. ஆகட்டும் சாமி, குறி சொல்ல வேண்டும்னா ஓ ஐயுதாஜா.
ஏமா இவர்தான் கோட்டை, எங்க ஐயா இவர்தான். ஒரு காலத்தை பார்த்து குறி சொல்லணும்.
அரே சாமி, வைக்குது சாமி.
என்னடா வைக்குதுன்றான்?
ஐயோ நாட்டு மன்னர் இல்ல, குனிஞ்சு பணிவா மனத்தை வைக்கிறேன்றான்.
பெண்ணு முக்காலத்தை உணர்ந்து குறி உரைப்பாங்க.
அரே சாமி, முக்காலத்து சொல்லு சாமி.
நாங்கள் ஒருவர்
வருகாலம் போகாலம் நிகழ்காலம் அனைத்து சொல்லு சாமி.
என்னடா நான் போகலன்றான்.
வருங்காலம், நிகழ்காலம், எதிர்காலம், போற காலம் கிடையாது.
ஓ, அப்படின்னு சொல்றாரா?
சொல்றேன்.
சரிடா, நாங்கள் ஒருவரை தேடி வருகின்றோம். அவன் எங்கே இருக்கிறான் என்று உரைக்க வேண்டும் குறி.
ஆகட்டும் சாமி, கொஞ்சம் முறையில் ஆகட்டும் சாமி.
ஏய்,
அரே சாமி, கங்கா பவானி தாயே, பாபா பாபா நீ பாபா, மங்கை குறி சொல்ல போறேன் நீ வா பாபா.
கங்கா பவானி தாயே பாபா பாபா நீ பாபா ஆதிசிவன் தேவியரே நீ பாபா.
அங்கலம தாயாரே பாபா பாபா நீ பாபா ஆதிசிவன் யாரே பாபா பாபா. காளியம்ம தாயாரே பாபா பாபா நீ பாபா கன்னிக்குடி சொல்ல போரே நீ பாபா.
காளியம்மத்தாயாரே வா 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 நீ வா வா கன்னிக்குறி சொல்ல வேண்டும் நீ வா வா.
சுவாமி தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தந்தினா தினனா தினான தின தந்தினா தின தந்தினா தினனா.
தீனா தீனத்தந்தினா தீனத்தந்தினா தீனா தினத்தந்தினா தீனா தீனா தினத்தந்தினா தினத்தந்தினா தீனா.
ஓல குடிசையிலே ஆதிபத்திய ஜோதி அம்மா மகராணி உப்பாலத்திலே நான் புதிய மரசாலே விளையாட வெண்பிறந்தோ தேவகன்னினாகி.
ஓலை குடிசையில ஆதிபத்தின ஜோதி அம்மா மகமாயி ஒரு பாலத்தி மேலே ஓதிய மரசால விளையாட வெண்பிறந்தோம் தேவக்கன்னிகள் நாங்க.
தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தந்தினா தினனா தினான தின தந்தினா தின தந்தினா தினனா.
தீனா தீனத்தந்தினா தினத்தந்தினா தீனா தினத்தந்தினா தீனா தீனா தினத்தந்தினா தினத்தந்தினா தீனா.
உதயகிரி உங்களது நாடு, அட உங்களது நாடு, கண்டத்தா கோடகந்தா உங்களோட பேரு.
உதயகிரி அத்மகிரி உங்களது நாடு உங்களது நாடு கண்டல் கார்கோடகனோ உங்களது வேறு.
ஏ உதயகிரி அத்தகிரி எங்களது நாடு, கண்டன் கார் கொடுக்கிற எங்களது பேரு.
ஐயா நாடு வேறு ஆமாங்க.
ஊர் அறிஞ்ச விஷயம் மேல சொல்ல சொல்லு.
ஏய்
தந்தின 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 தந்தினா. நாரதரின் சொல்லை கேட்டு நாடிதாவோ செய்தி, நாடிதாவோ செய்தி, நலமாக பகவதியிடம் மரத்தை நீரும் செய்தி.
ஏண்டா
நாரதரின் சொல்லை கேட்டு நாடி தவம் செய்து, நீங்கள் நாடி தவம் செய்து நலமாக பகவதியிடம் வரத்தை தனை பெற்று
ஏய், நாரதன் சொல்லை கேட்டு நாடிதவம் செய்தோம், நலமாக பகவனிடத்தில் வரத்தை பெற்றோம்.
ஐயா உண்மைதான். பாகவை மாற்றி பெற்றோம்.
இதுவும் ஒரு அஞ்சு விஷயம்.
ஆமா, நான் சொல்லு.
மேல சொல்ல சொல்லு.
தந்திர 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 தந்தானா பல பெற்ற ஆணவத்தால் பகவதியை வதத்தி பகவதியை வதத்தி பகவதியை வதத்தி நீயோ சிறையினிலே போட்டு.
வரம் பெற்ற ஆணவத்தால் பகவதியை வதைத்தார், பகவதியை வதைத்தார், பகவதியை வதைத்து நீயும் சிறையினிலே அடைத்தார்.
வரம்பெற்ற ஆணவத்தால் பகவதி இடத்திலே வரம் வாங்கிக்கணும், அவளையும் சிறையில போட்டோம்.
உண்மைதான். சிறையில் அடைத்தோம்.
இது எனக்கு என் தம்பிக்கு மட்டும்தான் தெரிஞ்ச விஷயம்.
உண்மைதான் ஐயா.
ஏண்டா இது இவனுக்கு எப்படி தெரியும்?
இவ சொல்லல, இவ மேல அவங்க ஆத்தா ஜக்கம்மா வந்து குறி சொல்றா.
சரி, அப்படின்னா அந்த கோமநாடு எங்கிறான்னு கேளு.
ஆமா, மேல சொல்லு.
அரே சாமி, இது வரைக்கும் சொன்னது நடந்து முடிஞ்சது சாமி. இதுக்கு மேல சொல்ல போறது உனக்கு நடக்க போறது சாமி.
மேல சொல்லு.
தந்திர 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 தந்தானா ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த கோமலாடி முருகனே தேடுகிறீங்க சுவாமி.
ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக உதித்த, ஜோதியாக உதித்த ஆறுமுகன் கடவுளையே தேடுகின்றீர்கள் நீங்கள்.
ஏய், ஆதிசிவன் நெற்றியிலே ஜோதியாக உதித்த குமர கடவுளை தேடி வருகின்றோம்.
ஐயா போயிட்ட ஓமனாண்டி முருகனத்தாரன் தெளிவா சொல்றா.
இப்பதான் வந்துக்கிறாளே அந்த இடத்துக்கு.
இப்பதான் லைனுக்கு வந்துடுறா.
அவன் எங்கிறான்னு கேட்க சொல்லு.
ஏய் புறப்பண்ண மேல சொல்லு.
அரே சாமி, அரே சாமி, கை நீட்டு சாமி. அரே சாமி, இதுக்கு மேல குறி சொல்லாத சாமி.
ஏய், அம்மா நான் நல்லா குறி சொன்ன, இப்ப குறி சொல்ல முடியாது.
அரே சாமி, நான் குறி சொல்லும் பொழுது சாமி உங்க எஜமா கையில சிம்மராக சிரிப்பாயுது சாமி.
டேய், எந்த ராகம் எப்படி பேச எனக்கு என்ன?
உனக்கு என்ன?
அவன் குறி சொல்லி ஆகணும், இல்லைன்னா வச்சுக்க அதால பாதாள சிறை.
அவத்தை பார்த்து குறி உரைக்க வேண்டும்.
அரே சாமி, தந்திர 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 தந்தானா ஜோதியாக உதித்த ஜோதியாக உதித்த ஆறுமுக கடவுளை
ஓலை குடிசையிலே ஆதிபத்தின ஜோதி தங்காமகமாகி ஒரு பாலத்து மேல ஒதிய மரசால விளையாட பெண் பிறந்தோம் தேவக்கன்னிகள் நாங்க.
அரே சாமி, என்னை போல ஒரு பெண்ணாலேயே உனக்கு ஆபத்து சாமி.
ஏய், இவள் மலை குரத்தியா அல்லது மாய குரத்தியா? இவள் மீது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. நட.
அரே சாமி,
<laughs>
ஏய் அரே சாமி,
உன் பாதமாக பட்டிருந்த புழுதலில் பட்டிருக்கும்.
சுவாமி,
ஆனால் உன் பாதமாக பட்டது மேல் நோக்கி செல்கின்றது. அப்படி என்றால் குறி உரைக்க வந்தவளா அல்லது குறி வைக்க வந்தவளா?
அரே சாமி, மலகொத்தி சாமி, நேராவது சாமி, குறி சொல்லதா வந்துச்சு சாமி. நேராவது சாமி, மளிகை போன சாமி.
ஏய், யார் என்ற உண்மையை சொல்லிவிடு.
முடியாது சுவாமி,
சொல்ல முடியாதா? சொல்ல முடியாது.
முடியாது சாமி.
அடி சொல்லடி சொல்லடி சொல்லடி.